உலகின் கடைசி சாலை எனப்படும் இந்த இடத்தில் என்னெல்லாம் ஆச்சரியம் இருக்கின்றது என்பதை இந்த பதிவில் பார்க்கலாம். இந்த உலகின் கடைசி சாலைக்கு பெயர் E69 நெடுஞ்சாலை ஆகும். இது நார்வேயில் அமைந்துள்ளது. இந்த சாலைதான் உலகின் கடைசி சாலையாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த இடத்தை காண்பதற்கு ஏராளமானோர் வருகை தருகின்றனர். இந்த கடைசி சாலை பூமத்திய ரேகைக்கு மேலே அமைந்துள்ளது. இது வட ஐரோப்பாவில் உள்ள நொட்கப் கிராமத்தையும் நார்வேயில் உள்ள ஓல்டஃபிவோட் கிராமத்துடன் இணைக்கின்றது. இந்த சாலை 129 கிலோமீட்டர் தூரத்தை கொண்டது. இந்த சாலையில் நீளமான சுரங்கப்பாதையும் ஒன்று உள்ளது. இது நார்த் கேப் எனப்படும். இது கடல் மட்டத்திலிருந்து 212 மீட்டர் கீழே உள்ளது மற்றும் 6.9 கிலோமீட்டர் நீளம் கொண்டது. இந்த சாலையில் யாரும் தனியாக நடந்து செல்ல முடியாதாம். இந்த சாலையில் கோடை காலத்திலும் பனி கூடுதலாக பொழியுமாம். மேலும் இங்கு காற்று மிகவும் வேகமாக வீசுமாம். வானிலை முன்னறிவிப்புகள் இந்த சாலையில் வேலை செய்யாததும் அடிக்கடி ஏற்படும் இயற்கைச் சீற்றங்கள் விரைவில் யாருக்கும் தெரியவராததால் தனியாக இந்த சாலையில் யாரையும் செல்ல அனுமதிக்கப்படுவதில்லை. இந்த சாலையை கட்டி முடிப்பதற்கு சுமார் 62 ஆண்டுகள் ஆகியது. தற்போது தான் இந்த சாலையை பொதுமக்கள் பார்வையிட அனுமதிக்கப்பட்டு வருகிறார்கள்.